கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். இன்றைய நாளின் தியானத்திற்கென்று தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்தியருக்கு எழுதின இரண்டாம் நிருபம் ஆறாம் அதிகாரம் இரண்டாம் வசனம். இரண்டு கொரிந்தியர் ஆறு இரண்டு. அனுக்கிரக காலத்திலே நான் உனக்கு செவி கொடுத்து இரட்சணிய நாளிலே உனக்கு உதவி செய்தேன் என்று சொல்லியிருக்கிறாரே, இதோ இப்பொழுதே அனுக்கிரக காலம், இப்பொழுதே இரட்சணிய நாள். ஆமென். இன்றைய தியான வசனத்தின் மூலம் பவுலடிகளார் ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகத்தின் நாற்பத்தி ஒன்பதாம் அதிகாரத்தின் எட்டாம் வசனத்தை மேற்கோள் காட்டி ரட்சிப்பு பற்றி ஒரு முக்கிய உண்மையை எடுத்து கூறுகிறார். அனுக்கிரக காலம், the time of favour. அனுக்கிரகம் என்றால் தேவனின் கருணையும் கிருபையும். அனுக்கிரக காலம் என்பது வேதத்தில் காணப்படும் ஒரு முக்கியமான கருத்தாகும். இது தேவனின் கிருபையும் ரட்சிப்பும் மனிதர்களுக்கு கிடைக்கப்படும் ஒரு சிறப்பு காலத்தை குறிக்கிறது. தேவன் மனிதர்களை ரட்சிக்க விரும்புகிறார். அதற்காகவே அவர் ஒழுங்காக ஒரு காலத்தை ஏற்படுத்தி இருக்கிறார். பழைய ஏற்பாட்டில் இது மீட்புக்கான வாக்குறுதியாக இருந்தது. ஆனால் புதிய ஏற்பாட்டில் அது இப்பொழுது நிறைவேறி வருகிறது. தேவனுடைய இரக்கமும் அனுக்கிரகமும் உங்களை சூழ்ந்திருக்கிற காலம்தான் இந்த கிருபையின் காலம். கர்த்தர் உங்களுக்கு அனுக்கிரகம் செய்கிறார். நாம் கடவுளின் தயவின் காலத்தில் வாழ்கிறோம். பலர் இன்னும் இதை பற்றி அறிந்திருக்கவில்லை. தேவனின் நாட்காட்டி நம்முடையதை விட வேறுபட்டது. நாம் அடிக்கடி அதை குரோனோஸ் நேரம் என்று குறிப்பிடுகிறோம். குரோனோஸ் நேரம் என்பது உண்மையில் முடிவிலியின் மிகச்சிறிய பகுதி. இந்த புதிய ஏற்பாட்டு காலத்திலும் யுகத்திலும் எல்லாம் இலவசம். இயேசு அதற்கெல்லாம் விலை செலுத்தி விட்டார். இது கருணை மற்றும் கிருபையின் காலம். நாம் குற்ற உணர்ச்சியிலும் பாவத்திலும் வாழ தேவையே இல்லை. இப்பொழுதே இரட்சணிய நாள், த டே ஆஃப் சால்வேஷன் என்று பவுல் கூறுவதன் மூலம் தேவனுடைய ரட்சிப்பு காத்திருக்க வேண்டிய ஒரு விஷயம் இல்லை, அது உடனடியாக பெற வேண்டிய ஒன்று என்பதை எடுத்து கூறுகிறார். இயேசு கிறிஸ்துவின் வருகையால் ரட்சிப்பு நம்மிடம் வந்துள்ளது.
கர்த்தருடைய அனுக்கிரக வருஷத்தை பிரசித்தப்படுத்தவும் என்னை அனுப்பினார் என்று இயேசு கூறுவதை லூக்கா நான்கு பத்தொன்பதில் வாசிக்கிறோம். தேவன் இன்று அனைவரையும் ஏற்றுக்கொண்டு அவர் கொடுத்த ரட்சிப்பை ஏற்க அழைக்கிறார். நாம் தேவனின் கிருபையை இழந்து இன்னும் காத்திருக்க முடியாது. தேவன் அழைக்கும்போது உடனே பதிலளிக்க வேண்டும். ஆகையால் பரிசுத்த ஆவியானவர் சொல்லுகிறபடியே இன்று அவருடைய சத்தத்தை கேட்பீர்களாகில், வனாந்தரத்திலே கோபமூட்டின போதும் சோதனை நாளில் நடந்தது போல உங்கள் இருதயங்களை கடினப்படுத்தாதிருங்கள் என்று வேதம் நம்மை எச்சரிக்கை செய்கிறது. தேவனின் ரட்சிப்பை இப்போது ஏற்காதவர்களுக்காக நாம் ஜெபிக்க வேண்டும். கர்த்தராகிய இயேசுவை நீ உன் வாயினாலே அறிக்கையிட்டு தேவன் அவரை மரித்தோரிலிருந்து எழுப்பினார் என்று உன் இருதயத்திலே விசுவாசித்தால் ரட்சிக்கப்படுவாய். நீதி உண்டாக இருதயத்திலே விசுவாசிக்கப்படும், ரட்சிப்புண்டாக வாயினாலே அறிக்கை பண்ணப்படும் என்று ரோமருக்கு எழுதின நிருபத்தில் மிக தெளிவாக கூறப்பட்டிருக்கிறது. இன்றே நாம் தேவனுடன் உறவு கொண்டாட வேண்டும். நாளைக்கு என்று நாம் நாளை கடத்தக்கூடாது. ஏனெனில் இப்பொழுதே அனுக்கிரக காலம், இப்பொழுதே இரட்சணிய நாள். இதை விசுவாசிக்கிறீங்களா? கர்த்தர் அனுக்கிரக காலத்திலே நான் உமக்கு செவி கொடுத்து இரட்சணிய நாளிலே உமக்கு உதவி செய்தேன். நீர் பூமியை சீர்படுத்தி பாழாய் கிடக்கிற இடங்களை சுதந்தரிக்க பண்ணவும் கட்டுண்டவர்களை நோக்கி புறப்பட்டு போங்கள் என்றும் இருளில் இருக்கிறவர்களை நோக்கி வெளிப்படுங்கள் என்றும் சொல்லவும் நான் உம்மை காப்பாற்றி உம்மை ஜனங்களுக்கு உடன்படிக்கையாக ஏற்படுத்துவேன். அவர்கள் வழியோரங்களிலே மேய்வார்கள், சகல மேடுகளிலும் அவர்களுக்கு மேய்ச்சல் உண்டாய் இருக்கும். அவர்கள் பசியாய் இருப்பதும் இல்லை, தாகமாய் இருப்பதும் இல்லை.
உஷ்ணமாகிலும் வெயிலாகிலும் அவர்கள் மேல் படுவதும் இல்லை. அவர்களுக்கு இறங்குகிறவர் அவர்களை நடத்தி அவர்களை நீரூற்றுகளிடத்திற்கு கொண்டு போய் விடுவார் என்று ஏசாயா தீர்க்கதரிசி மூலம் கர்த்தர் உரைப்பதை ஏசாயா நாற்பத்தி ஒன்பதாம் அதிகாரத்தில் வாசிக்கிறோம். இந்த தபசு காலத்தில் நாம் அனுக்கிரக காலத்தை குறித்தும் இரட்சணிய நாளை குறித்தும் அறியாத ஜனங்களுக்கு போதித்து அவர்களுக்காக ஜெபித்து அவர்களையும் ரட்சிப்புக்குள்ளாக கொண்டு வர வேண்டும் என்பதற்காகவே உம்மை ஜனங்களுக்கு உடன்படிக்கையாக ஏற்படுத்துவேன் என்று இயேசுவுக்கு சொன்ன அதே வார்த்தைகளை இன்று நம்மை பார்த்து கூறுகிறார். அவருடைய பிள்ளைகளாகிய நாம் இயேசு கிறிஸ்து நம்மிடம் விட்டு சென்ற பணியை நிறைவேற்ற வேண்டும் என்பதை நினைவுபடுத்தவே இந்த தபசு காலத்தில் இப்பொழுதே அனுக்கிரக காலம் என்று நமக்கு அறிவுறுத்துகிறார். தேவன் அனுக்கிரக காலத்திலும் இரட்சணிய நாளிலும் தமது ஜனங்களை மீட்பார் என்று வாக்களித்தார். இது இயேசுவில் நிறைவேறியது. இன்று அந்த பணி தொடர தேவன் நம்மை அழைக்கிறார். தேவன் இன்று அழைக்கும்போது நாம் அதை ஏற்க வேண்டும். எகிப்தில் இருந்த இஸ் இஸ்ரவேலர் போல தேவனின் அழைப்பை நிராகரிக்க கூடாது. ஒத்திவைத்தால் மனம் கடினம் அடையும். அதுவே மிக பெரிய ஆபத்து. இப்பொழுதே அனுக்கிரக காலம் என்பதால் நாம் உடனே அவரை நாட வேண்டும். பாவம் செய்வதை விடுத்து தேவன் பால் திரும்பினால் மிகுதியாக மன்னிப்பார். தேவன் மனிதரை மீட்பதற்காக ஒரு சிறப்பான காலத்தை கொடுத்துள்ளார். அதை நாம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். நித்திரையை விட்டு எழுந்திருக்கத்தக்க வேளையாயிற்று என்று நாம் காலத்தை அறிந்தவர்களாய் இப்படி நடக்க வேண்டும். நாம் விசுவாசிகளானபோது ரட்சிப்பு சமீபமாய் இருந்ததை பார்க்கிலும் இப்பொழுது அது நமக்கு அதிக சமீபமாய் இருக்கிறது என்று பவுலடிகளார் மிக தெளிவாக கூறுவதை ரோமருக்கு எழுதின நிருபம் பதிமூன்று பதினொன்றில் வாசிக்கிறோம். நாம் இழுக்கும் ஒவ்வொரு மூச்சும் இறைவனுக்குள் நெருங்கிச் செல்ல ஒரு வாய்ப்பு. இப்பொழுதே நாம் விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். காலத்தை வீணாக்காமல் நாம் அவருடைய இரட்சிப்பில் உறுதியாக நிலைக்க வேண்டும். மொத்தத்தில் இன்றைய தியான வசனம் மூலம் நாம் கற்றுக்கொள்ளும் பாடம், தேவனின் அழைப்பை ஒத்தி வைக்காமல் உடனடியாக அவரை நாட வேண்டியது அவசியம். தேவனுடைய கிருபை காலம் இன்றே உள்ளது. இப்பொழுதே நாம் அவரிடத்தில் வர வேண்டும். நம் வாழ்க்கையில் தேவனுடைய கிருபையை இன்றே ஏற்று இரட்சிப்பின் நன்மைகளை அனுபவிப்போமாக. தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.